සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம்.
ආයිබෝවන්. වණක්.
இந்த வீடியோல நாம முக்கியமான சில விஷயங்கள் பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னால இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த Bell பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க. So let's go to the video. Right, okay. මුලින්ම අපි මොකද්ද බලන්න යන්නේ?
ඔයාට අනුපම හම්බුණාද?
ඔයාට අනුපම හම්බුණාද? நாங்க ஒருத்தரை சந்திக்கும் பொழுது சந்திச்சுட்டு வந்திருக்கிறோம். இப்ப நாங்க கேட்கிறோம், நீங்க அவரை சந்திச்சீங்களா? நீங்க அனுபமா, அனுபமன்னு சொல்ற ஒருத்தருடைய பெயர், அனுபமாவை சந்திச்சீங்களா அப்படின்னு சொல்லி நாங்க சிங்களத்துல கேட்கும் பொழுது உங்களுக்கு அனுபம சந்திக்கப்பட்டதா அப்படின்னு சொல்லி தான் நான் கேட்போம். உதாரணமா ஒயாட்ட உங்களுக்கு, ஒயாட்ட உங்களுக்கு, அனுபம, அனுபமன்னு சொல்ற ஒருத்தருடைய பெயர், ஹம்புனாத சந்திக்கப்பட்டதா, உங்களுக்கு அனுபம சந்திக்கப்பட்டதா. இதனுடைய மீனிங் என்னன்னு சொன்னால் நீங்க அனுபமாவை சந்திச்சீங்களா அப்படின்ற அர்த்தம் தான் இல்லையா? நீங்க அனுபமாவை சந்திச்சீங்களா அப்படின்னு சொல்றதா. ஒயாட்ட அனுபம ஹம்புனாது அப்படின்னு சொல்லி நான் கேட்கலாம். ஒயாட்ட அனுபமவ ஹம்புனாது.
අපි ඒ දසුන එහෙනම් බලමු.
நாங்க அப்ப அந்த காட்சியை பார்த்துட்டு வருவோம்.
ඔයාට අනුපම හම්බුණාද?
මං ඒ වැඩේ අත්ඇරලා දැම්ම තාත්තේ.
ඔයාට අනුපම හම්බුණාද?
මං ඒ වැඩේ අත්ඇරලා දැම්ම තාත්තේ.
ஓகே, இந்த காட்சியில நீங்க பார்த்தது என்னன்னு சொன்னால் ஒயாட்ட அனுபம ஹம்புனாது அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்டுச்சு. அப்ப அதுக்கு ஒரு பதில் ஒன்று சொல்றாங்க என்னன்னு சொன்னால், அதாவது அப்பா வந்து மகள்கிட்ட கேட்கறாங்க, நீங்க அனுபமா சந்திச்சீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஒயாட்ட அனுபம ஹம்புனாது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அதுக்கு மகள் ஒரு பதில் சொல்றாங்க. தென் දුව මොකද්ද කියන්නේ ඒකට?
මං ඒ වැඩේ අතහැරලා දැම්මා.
මං ඒ වැඩේ අතෑරලා දැම්මා. මං நான், மம என்ற சொல் தான் மங் என்று சொல்லி பயன்படுத்தப்பட்டிருக்குது. மங் ஏ වැඩේ, ஏ அந்த, ஏ அந்த, වැඩේ வேலையை, ஏ වැඩේ அந்த வேலையை, අතෑරලා දැම්මා. අතෑරලා දැම්මා. අතෑරලා දැම්මාன்னு சொன்னா கைவிட்டுட்டேன், அந்த வேலையை நான் கைவிட்டுட்டேன். மங் ஏ වැඩේ අතෑරලා දැම්මා. நான் அந்த வேலையை கைவிட்டுட்டேன். கைவிட்டுட்டேன் අත ඇරලා දැම්මා. கைவிட்டுட்டேன் අත ඇරලා දැම්මා. මං ඒ වැඩේ අත ඇරලා දැම්මා. நான் அந்த வேலையை கைவிட்டுட்டேன்.
අපි ඒ දසුනත් බලමු නේ.
நாங்க அந்த காட்சியை பார்த்துட்டு வருவோம்.
ඔයාට අනුපම හම්බුණාද?
මං ඒ වැඩේ අත්ඇරලා දැම්ම තාත්තේ.
ඔයාට අනුපම හම්බුණාද?
මං ඒ වැඩේ අත්ඇරලා දැම්ම තාත්තේ.
ஓகே, இந்த காட்சியில நீங்க பார்த்தது, இப்ப அப்பா வந்து கேட்கிறாரு ඔයාට අනුපම හම්බුණාද அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அதுக்கு மகள் பதில் சொல்றாங்க, මං ඒ වැඩේ අතෑරලා දැම්මා, நான் அந்த வேலையை கைவிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி அடுத்ததான் நாங்க என்ன பார்க்க போறோம்ன்றது பார்ப்போம். ඊළඟට මොකද්ද බලන්න යන්නේ?
ඔයා ඒ ගැන කලබල වෙන්න ඕනේ නෑ.
ඔයා ඒ ගැන කලබල වෙන්න ඕනේ නෑ. ඔයා ඒ ගැන කලබල වෙන්න ඕනේ නෑ. நீங்க அதை பத்தி யோசிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்றது தானே. நீங்க அதை பத்தி யோசிக்க தேவையில்லை. அது அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க அதை பத்தி யோசிச்சு சும்மா குழம்பிக் கொள்ள வேணாம் அப்படின்னு சொல்லுவோம் தானே. இப்ப சாதாரணமா இப்ப ஒரு விஷயத்தை பத்தி நினைச்சு கொண்டே இருக்கிறாங்க. நினைச்சு கொண்டு இருக்க போக்குல நீங்க இதெல்லாம் பத்தி யோசிச்சுட்டு மனசை கெடுத்துக் கொள்ளாதீங்க அப்படின்னு நாங்க சிங்கள தமிழ்ல சொல்லுவோம். நீங்க இதெல்லாம் யோசிச்சு மனசை கெடுத்துக் கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். மனசை கெடுத்துக் கொள்ளாதீங்கன்னு சிங்களத்துல நாங்க பயன்படுத்துறது இல்லை. என்னது, குழம்பிக் கொள்ள வேண்டாம், அதாவது குழப்பம் அடைய வேண்டாம் அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் யோசிச்சு நீங்க குழம்பாதீங்க அப்படின்னு சொல்றோம் தானே. அதுக்கு நாங்க சொல்றது ஓயா ஏ கென, ஓயா நீங்க, ஓயா நீங்க, ஓயா நீங்க, ஏ கென அதை பற்றி, ஏ அதை, கென பற்றி, ஏ கென அதை பற்றி, ஓயா ஏ கென நீங்கள் அதை பற்றி, கலபல வெண்டோன்னே என்னது குழப்பமடைய தேவையில்லை. கலபல வெண்ட ஓனென குழப்பமடைய தேவையில்லை, ஓனென தேவையில்லை, ஓனென தேவையில்லை. ඔයා ඒ ගැන කලබල වෙන්න ඕනේ, நீங்க அதை பத்தி குழப்பமடைய தேவையில்லை.
අපි ඒ දසුනත් බලමු නේ.
நாங்க அந்த காட்சியை பார்த்துட்டு வருவோம்.
ඔයා ගැන කලබල වෙන්න ඕනේ නෑ සමාධි. තාම කාවත් හොයාගෙනවත් නෑනේ. ඔයා ගැන කලබල වෙන්න ඕනේ නෑ සමාධි. තාම කාවත් හොයාගෙනවත් නෑනේ.
ரைட், இந்த காட்சியில நீங்க பார்த்தது ඔයා ඒ ගැන කලබල වෙන්න ඕනේ නෑ, நீங்க அதை பத்தி யோசிக்க தேவையில்லை, நீங்க அதை பத்தி யோசிச்சு குழப்பமடைய தேவையில்லை அப்படின்ற வசனத்தை நீங்க பார்த்தீங்க. ரைட், அடுத்ததா நாங்க ஒரு விஷயத்தை பார்ப்போம். ඊළඟට මොකද්ද බලන්න යන්නේ?
මම ඒක දන්නවා තාත්තේ.
මම ඒක දන්නවා තාත්තේ. இப்ப மகளுக்கிட்ட வந்து அப்பா சொல்றாரு, அக்காவுக்கு அம்மா என்ன செய்றாங்க, கவனிக்கிறாங்க இல்ல, அக்கா உன்னோட கோவமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அக்காவை பத்தின ஒரு பேச்சு ஒன்று போயிட்டு இருக்குது. அந்த டைம்ல தங்கச்சி சொல்றாங்க, அக்காவை பத்தி சொல்றாங்க, මං ඒ ගැන දන්නවා තාත්තේ, මං ඒ ගැන දන්නවා තාත්තේ, මං ඒ ගැන දන්නවා තාත්තේ, මං நான் ඒ ගැන அதை பற்றி දන්නවා තාත්තේ தெரியும் அப்பா, දන්නවා தெரியும், දන්නවා தெரியும், තාත්තේ அப்பா, මං ඒ ගැන දන්නවා තාත්තේ. පුංචි කාලේ ඉඳන් පුංචි කාලේ ඉඳන් අද වෙනකන් අක්කා මගෙත් එක්ක ඉන්නේ හරි තරහෙන්.
අද වෙනකම්.
පුංචි කාලේ ඉඳන් சின்ன வயசுல இருந்து, புஞ்சி காலை சின்ன வயசு, நாங்க சொல்லுவோம் பொடி காலை இருந்தாங்கன்னு சொல்லுவோம், அல்லது අඩු වයස කාලේ அப்படின்னு எல்லாம் நாங்க பயன்படுத்துவோம். அப்படி எல்லாம் இல்ல, நாங்க சொல்லணும் சின்ன வயசுல இருந்து அப்படின்னு சொல்லும்போது පුංචි කාලේ ඉඳන්, පුංචි කාලේ ඉඳන්, පුංචි சிறிய, காலை காலம், පුංචි කාලේ சிறிய காலம், ඉඳන් இருந்து, පුංචි කාලේ ඉඳන් சின்ன காலத்துல இருந்து, சின்ன வயசுல இருந்து, අද වෙනකන් இன்றைக்கு வரைக்கும், අද වෙනකන්, අද இன்றைக்கு, වෙනකන් வரைக்கும், අද වෙනකන් இன்றைக்கு வரைக்கும், අක්කා මගෙත් එක්ක ඉන්නේ හරි තරහෙන්. அக்கா அக்கான்னு சொன்னா அக்கா தான், මගෙත් එක්ක என்னுடன், මගෙත් එක්ක என்னுடன், இன்னே இருப்பது, இன்னே இருப்பது, මගෙත් එක්ක ඉන්නේ என்னுடன் இருப்பது, හරි තරහෙන් ரொம்ப கோவமா, அக்கா என்னோட சின்ன வயசுல இருந்து இது வரைக்கும் ரொம்ப கோவமா தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த டைம்ல මං ඒක දන්නවා තාත්තේ, අක්කා පුංචි කාලේ ඉඳන් අද වෙනකන් හරි තරහෙන් ඉන්නේ එහෙම කියලා කියනවා නේද? අපි ඒ දසුන நாங்க அந்த காட்சியை பார்த்துட்டு வருவோம்.
අපි ඒ දසුනක් බලමු.
මං ඒක දන්නවා තාත්තේ. මට කිසිම උවමනාවක් නෑ බිස්නස් එක තනියම අයිති කරගන්න. පුංචි කාලේ ඉඳන් අද වෙනකන් අක්කා මාත් එක්ක ඉන්නේ හරිම තරහෙන්.
ரைட், அப்ப நாம இந்த காட்சியில பார்த்து என்னன்னு சொன்னால், මං දන්නවා තාත්තේ පුංචි කාලේ ඉඳන් අද වෙනකන් අක්කා මගෙත් එක්ක හරි තරහෙන් ඉන්නේ அப்படின்னு சொல்லி அந்த காட்சியை நாங்க பார்த்திருந்தோம். මං ඒක දන්නවා තාත්තේ, எனக்கு அது தெரியும் அப்பா, පුංචි කාලේ ඉඳන් சின்ன வயசுல இருந்து අද වෙනකන් இன்று வரைக்கும் අක්කා මගෙත් එක්ක ඉන්නේ හරි තරහෙන්, அக்கா என்னோட இருப்பது சரியான கோவத்துல. ரைட், நாங்க அடுத்ததா ஒரு விஷயத்தை பார்ப்போம். ඊළඟට මොකද්ද බලන්න යන්නේ?
මට නම් මොකද්ද මහා අපල කාලයක් ලැබලා තියෙනවා.
මට නම් මොකද්දෝ මහා අපල කාලයක් ලැබලා තියෙනවා. මට නම් මොකද්දෝ මහා අපල කාලයක් ලැබලා තියෙනවා. இப்ப நாங்க ஒரு விஷயம் செஞ்சு கொண்டிருக்கிறோம், இல்லாட்டி ஏதோ ஒரு வேலை ஒன்று செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனா எந்த வேலையுமே நமக்கு செட் ஆகுது இல்லை. என்ன காரணம்னு சொன்னா எல்லாமே வந்துட்டு அந்த கை கூடி வந்து அப்படியே அழிஞ்சு அழிஞ்சிட்டு போயிடுது. அப்ப அந்த டைம்ல நாங்க என்ன சொல்லுவோம், எனக்கு என்னமோ தோஷம் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். தோஷமான ஒரு காலம், அதாவது தோச காலம் ஒன்று எனக்கு வந்திருக்குது போல இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் தானே. அதுக்கு நாங்க சொல்றது මටනම් எனக்கென்றால், මටනම් எனக்கெண்டா, මටනම් எனக்கெண்டா, මටනම් எனக்கெண்டா, මොකද්දෝ என்னவோ, මොකද්දෝ என்னவோ, මොකද්දෝ என்னவோ, மகா பெரிய, மகா பெரிய, අපල කාලයක් தோஷமான காலம், அதாவது தோச காலம், தோச காலம் ஒன்று இவருக்கு வந்து சனி காலம் ஆரம்பிச்சிட்டு சனியன் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். சனி காலம் அதாவது அப்படி சொல்லுவோம் தானே நாங்க, சனி காலம்னு சொல்லுவோம். அல்லது என்னது தோசை காலம் அப்படின்னு சொல்லுவோம். தோசை காலம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கு அல்லது சனி பிடிச்ச காலம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு விஷயமும் சரியா வருது இல்லை, சரியா நடக்குது இல்லை. அந்த டைம்ல நாங்க சொல்றது මට නම් මොකද්දෝ මහා අපල කාලයක් ලැබලා තියෙන්නේ. පොල් ගහකට නැග්ගත් දෙබලක්. මට නම් මොකද්දෝ, මට නම් எனக்கென்றால், මොකද්දෝ ஏதோ, අපල කාලයක් அதாவது தோசை காலம், ලබලා තියෙනවා. என்னது ලබලා තියෙනවාன்னு சொன்னா வந்திருக்குது, வந்திருக்குன்னு சொல்றதுக்கு ලබලා තියෙනවා அப்படின்னு சொல்றது. பொல்கஹகட නැග්ගත්, பொல்கஹான்னு சொல்றது தென்னை மரம். பொல்கஹா தென்னை மரம், பொல்கஹா தென்னை மரம். பொல்கஹகட்ட அப்படின்னு சொன்னா தென்னை மரத்துக்கு, பொல்கஹகட்ட அதாவது தென்னை மரம் ஒன்றுல, கஹகட்ட அப்படின்னு சொன்னா ஒரு மரம் ஒன்றுல, தென்னை மரம் ஒன்றுல, பொல்கஹகட்ட நெக்கத் ஏறினாலும், பொல்கஹகட்ட நெக்கத் தென்னை மரத்துக்கு ஏறினாலும், தெபலக், தெபலக்குன்னு சொன்னா ரெண்டங்கம் அப்படின்னு சொல்லுவோம் நாங்க தமிழ்ல. உண்ட வீட்டுக்கு ரெண்டங்கம் செஞ்சுட்டு போறேன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அந்த ரெண்டங்கம்ன்ற பயன்படுத்துற சந்தர்ப்பத்துல சிங்களத்துல பயன்படுத்துறது தெபலக் அப்படின்னு சொல்றது. பொல்கஹகட நெக்கத் தெபலக் அப்படின்னு சொல்லி அந்த காட்சி பயன்படுத்தப்படும்.
අපි ඒ දසුනක් බලමු.
நாங்க அந்த காட்சியை பார்த்துட்டு வருவோம்.
මට නම් මොකද්ද මහා අපල කාලයක් ලැබලා තියෙන්නේ. මං පොල් ගහකට නැග්ගත් දෙබලක්.
ඇයි පුතේ එහෙම කිව්වේ?
මට නම් මොකද්ද මහා අපල කාලයක් ලැබලා තියෙන්නේ. මං පොල් ගහකට නැග්ගත් දෙබලක්.
ඇයි පුතේ එහෙම කිව්වේ?
ரைட், இந்த காட்சியில நீங்க பார்த்தது මට නම් මොකද්දෝ මහා අපල කාලයක් ලැබලා තියෙනවා පොල් ගහකට නැග්ගත් දෙබලක් அப்படின்ற வசனத்தை நாங்க கேட்டிருப்போம். சோ இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லி தந்திருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். මට නම් මොකද්දෝ எனக்குண்டா ஏதோ, මහා අපල කාලයක් ලැබලා තියෙනවා எனக்கு ஒரு தோஷமான காலம் ஒன்று பிறந்திருக்குது. පොල් ගහකට නැග්ගත් දෙබලක් தென்னை மரத்துக்கு ஏறினாலும் ரெண்டங்கம் அதாவது தோஷம்தான் அப்படின்னு சொல்லி நாங்க அதை பயன்படுத்திருக்கிறோம். அடுத்ததா நாங்க ஒரு விஷயம் பார்க்க போறோம். ඊළඟට මොකද්ද බලන්න යන්නේ?
අපිත් ඉතින් ඒ කාලේදී හැන්සම් කොල්ලෙක් දැක්කහම දෙසරයක්වත් බලනවනේ.
රස්තියාදුකාරයෙක් කිව්වට ටිකක් පිනුමැති කොල්ලෙක්, ටිකක් හැන්සම්. ඉතින් අනේ මේ සමාධි රට රැවටෙන්නේ නැතිනේ. ඔව් ඔව්. අපිත් ඉතින් ඒ කාලෙදිනේ හැන්සම් කොල්ලෙක් දැක්කාම ඉතින් දෙසරක්වත් බලනවානේ. අනේ ඔව් සමාධියේ කොල්ලට රැවටෙන්න ඇති මම හිතේ. රස්තියාදුකාරයෙක් කිව්වට ටිකක් පිනුමැති කොල්ලෙක්, ටිකක් හැන්සම්. ඉතින් අනේ මේ සමාධි රට රැවටෙන්නේ නැතිනේ. ඔව් ඔව්. අපිත් ඉතින් ඒ කාලෙදිනේ හැන්සම් කොල්ලෙක් දැක්කාම ඉතින් දෙසරක්වත් බලනවානේ. අනේ ඔව් සමාධියේ කොල්ලට රැවටෙන්න ඇති මම හිතේ.
අපිත් ඉතින් ඒ කාලේ අதாவது ஒரு ආච්චි ආච්චි කෙනෙක් දැන් ෆෝන් එකේ කතා කරනවා නේද?
ඔව්.
ආච්චි කෙනෙක් කතා කරනවා. අපිත් ඉතින් ඒ කාලෙදී හැන්සම් කොල්ලෙක් දැක්කහම ඉතින් දෙසරයක්වත් බලනවනේ කියලා කියනවා.
දෙසරයක්වත් බලනවා.
අපිත් நாங்களும், අපිன்னு சொன்னா நாங்கள், අපිත් அந்த இத்து வந்ததுனால உம்முன்ற வசனம் வந்திருக்குது விளங்கிச்சா? அப்பித் நாங்களும், இத்தின் அப்புறம், அப்பித் இத்தின் நாங்களும் அப்புறம், ஏ காலதி அந்த காலத்தில், ஏ காலதி அப்படின்னு சொன்னா அந்த காலத்தில் ல வரும். அந்த தீன்னு வந்ததுதான் லன்னு வந்திருக்குது. அந்த கால அந்த காலம் சொல்றதுக்கு ஏ காலே, அந்த காலத்தில்னு சொல்றது ஏ காலதி இல்லைங்களா? ஏ காலதி ஹேண்ட்ஸம் கொல்லை தெக்கஹம, ஹேண்ட்ஸம் அதாவது அழகான, என்ன போல මං වගේ ஹேண்ட்ஸம் கொல்லை தெக்கஹம නේද?
ඔව්.
ஹேண்ட்ஸம் கொள்ளைக், அதாவது அழகான ஹேண்ட்ஸம் கொள்ளைக், அழகான ஒரு ஒரு பையன், அழகான ஒரு பொடியன் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்களேன். ஒரு ஹேண்ட்ஸம் பொடியன் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்களேன். ஹேண்ட்ஸம் பொடியனை දැක්කම கண்ட கண்டவுடன், දැක්කහම கண்டவுடன், දැක්කහම கண்டவுடன். ඉතින් அப்புறமா අපිත් බලන දෙසරයක්වත් බලනවනේ. දෙසරයක්වත් එක සැරයක් அப்படின்னு சொன்னா එක පාරක්.
පාර.
ஒரு ஒரு தடவை. දෙසරයක් அப்படின்னு சொன்னா ரெண்டு தடவை. තුන් සැරයක් அப்படின்னு சொன்னா மூணு தடவை.
තුන් පාරක්.
ඊළඟට හතර සැරයක්.
හතර සැරයක්.
ඔව් ඊට පස්සේ පස් සැරයක්, පස් සැරයක්, හය සැරයක්, හත් සැරයක් அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லலாம்.
පස් සැරයක්.
சரியா? දෙසරයක්වත් බලනවනේ. ரெண்டு முறையாவது பாப்போம் தானே. இப்ப ஒரு அழகான දැන් දැන් කාලේ අක්කලා මොනවද දැන කරන්නේ? ලස්සන කොල්ලෙක් මං වගේ කොල්ලෙක් ගියාම දෙසරයක් තුන් සැරයක් හැරලා හැරලා බලනවා.
ඔව් වෙන නැත්.
අන්න ඒක තමයි ආච්චි කියන්නේ. ආච්චි කෙල්ලෝ කාලේ කොල්ලෝ දිහා බැලුවම බලනවලු දෙපාරක් විතර. ඒක තමයි ෆෝන් එකෙන් කතා කරන්නේ. අපිත් ඉතින් ඒ කාලෙදී හැන්සම් කොල්ලෙක් දැක්කහම ඉතින් දෙසරයක්වත් බලනවනේ. ரெண்டு தடவாவது நாங்க பாப்போம் தானே. බලනවන්නේ பார்ப்போம் தானே, බලනවනේ பார்ப்போம் தானே அப்படின்ற விஷயத்தான் நாங்க இதுல பார்த்திருந்தோம். දැන් එක සැරයක් කියන එකට සින්දුවක් තියෙනවා මතකද? එක සැරයක් කියන වචනයක් වචනයක් එක්ක සින්දුවක් තියෙනවා දන්නවද?
මන් දන්නේ.
තව එක සැරයක් ඔබ හමුවන්නට ඇතිනම් නොසඟවා පවසන්නම් ඔබට ආදරේ මං.
ඔව්.
අහලා තියෙනවද?
ඔව්.
එහෙම සින්දුවක් තියෙනවා. එතකොට එතන එක සැරයක් නේ. එතකොට ආච්චි කිව්වේ කීයද?
දෙසැරයක්.
දෙසරයක්. අප இந்த පාඩத்தை நீங்க පාඩමයි කොල්ලුங்க. මේක ඒගොල්ලෝ පාඩම් කරන්න ඕනේ නේද?
ඔව්.
එක සැරයක්, දෙසැරයක්, තුන් සැරයක්, හතර සැරයක්, පස් සැරයක්, හය සැරයක්, හත් සැරයක්, අට සැරයක්, නව සැරයක්, දහය සැරයක්. එහෙම කියලා පාඩම් කරගන්න. අද පොළ நீங்க පාඩමයි කොල්ලුங்க.